தலைவர் திரு அன்பு செல்வம் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச கண்டிப்பாக பேச ஒரு வார்த்தை என்னது தான் வணக்கம் இங்க வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் கலையை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும் மேலே அனைத்து டெக்னிசன் தலைவர் அனைவருக்கும் வணக்கம் என்னன்னா இப்ப இந்த படம் வந்து ஆர்கே மேகம் அவர் என்ன ஆர்ந்த சொன்ன மாரி ஒரு பிடிச்ச படத்தை எடுத்து அப்புறம் பார்த்திங்கன்னா பேச்சே வராது பேசணுன்னாலும் பேச மாட்டேங்க நான் பேச நீங்கள் பேசி பேசுவாங்க பாருங்கள் எவ்வளோ தெளிவாக தமிழ் அறவரையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக சொல்லப்படுறேன் இதுதான் அவர் ஜெயிச்ச முதல் படமே ஆர்கே வெள்ளி மேகம் இது ஒன்று தாங்க அவருக்கு மிகப்பெரியது அதுக்கப்புறம் அவங்க மனைவியை நான் பேசியாகணும் எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணோம்னா மனைவியை கேட்காமல் செய்ய முடியாது அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ள நுழைய முடியாது

அது மலையாளத்தில் வந்து தமிழில் அப்படிங்கும்போது நம்ம வந்து இவங்கள வாழ்த்தே அவன் என்ன காரணம் இன்னைக்கு சினிமாவில் லட்சக்கணக்கான பேர் சென்னையில் இருக்காங்க என்னமே தான் எல்லோரும் வந்தவங்க தான் நான் ஒருதான் நடிக்க வந்தேன் அப்புறம் வேலை செயலாம் வந்தேன் இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து கடைசியாக நான் தலைவராக இருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அவர் சொன்னார் நம்ம ஆனந்தபுரம் சொன்னார் பிடிச்ச ஏன்னா சினிமாவில் ஏமாத்திரம் எவனுமே ஜெயிச்சதே கிடையாது இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோற்றதே கிடையாது நான் ஆணிக்கலமாக சொல்கிறேன் நீங்க இருக்கிற அத்தனை பேருமே சொல்றேன் நீங்கள் என்ன நடிக்கல அது நடக்கும் பாருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏன் அவங்க என்ன காசு இல்லையா பணம் இல்லையா இல்லை சாப்பிட்ணும் சாப்பாடு இல்லையா என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்கள் அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுற பாருங்க இவர மாரி தான் ஒவ்வொருத்தர் சினிமாவில் எல்லாருமே ஏன் எம்ஜிஆர் இங்கேருந்து வந்தார் இலங்கையில் பிறந்தாரு கேரளாவில் இருந்தார் தமிழ்நாட்டுக்கு வந்தார் முதலமைச்சர்னாரு மாதிரி அவர் பாருங்கள் எங்கள் பிறந்து எங்கே வந்து எங்கள் படம் எடுக்காது இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள் சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு நாலாண்மே டீராஜேந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்து சொன்னேன் அது நான் மாறு காதல் நான் காதலின்னு சொல்ல அவர் சொல்ல முடியும் டீராஜேந்திரன் காதலுக்குன்னு பிறந்தவர் அவர் சொன்னேன் அதுமாரி அரசியல் சினிமா கல்வி மூணு மட்டும் சொன்னேன் இல்லை அண்ணன் காதலையும் விட்டு நீங்கள் அதுமாரி நானும் காலம் முழுக்க அழியாது சாவர வரைக்கும் அழியாது அப்படின்னு சொன்னேன் அதுமாரி மாறேன் அவர் வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சி வயசு தெரியாது அறுபத்தஞ்சு வயசு ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்கள் சங்கில சேர்ந்துருக்காங்க அது சிறு படம் சொல்ல முடியும் யாராவது சொல்லுங்கள் அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேக்கியம் அப்படியே டைரக்டர் புனிசர் மீசர் மூணு பேர் அப்படியே கரெக்டாக கேமராமேன் கொண்டு வந்திருக்காங்க இதுதான் படம் ஏன் இதை சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரும் சினிமா இதை சொல்லுவாங்க காக்கிக்கும் தங்குஞ்சி சொல்றாங்க சொல்லுவாங்க இந்தமாரி அவர் பாருங்கள் இவ்வளோ பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் கூட பாக்கல சொல்லியிருக்கார் இதுதாங்க சினிமா அந்த ஒரு ஒருவரை வைக்கணும் சொல்ல பாருங்கள் அந்த மனசு தான் அவரை வாழ்த்து இந்த படத்தை வெற்றி வைக்கும் அவர் துவக்கவும் மாட்டார் ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அந்த கலைஞர்களுக்கு முழுக்க எழுதி காசு கொடுத்து சந்தோஷமா பாரு எவ்வளோ அருமையா ஒரு மனசில் கூட அந்த ஒரு ஃபீலிங்கில் பாருங்க என்ன காரணம் சினிமா நேசியம் எல்லாருமே கூட தான் இருக்கணும் மாதிரி சொன்னாங்க நிறைய அட்வைஸ்ன்னு ஆமாம் இப்பயும் ஒரு சில பிரச்சனைலாம் நடந்துச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே எங்கள் சங்கத்தில் என்ன ஒரு பெரிய விஷயம் பேர் தான் சிறு சொல்றாங்க சொல்கிறாங்க சில பேர் பல வார்த்தையில சொல்லி சொல்கிறாங்க எங்கள் சங்கத்தில் உங்கள் சங்கத்தில் படம் எதுவுமே ஓடில்ல இந்த படம் யாராவது நீ குறை சொல்ல முடியுமா படம் ஒழுங்காக எடுக்கணும் இந்த படத்தை பார்க்கும்போது ஹாலிவுட் மேலே பேக் பாருங்க அப்படியே கேரளாவோட ஒவ்வொரு சீன்ஸும் ஒரு கேமராமேன் போது விளையாட்டு இருக்காரு மியூசிக் எப்படி எங்கே எங்க பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் மவுண்ட் ரோடில் ஹாலிவுட்டில் ஹாலிவுட்ல இருக்கும்போது படம் இருக்கு ஒவ்வொரு சீனோ என்ன காரணம் சில பேர் படம் எடுக்காதில்ல அது சங்கதி செலவே குறை சொல்றாங்க அது நாங்கள் ஏற்றுக்க முடியாது காரணம்னா இப்போ அவரு ப்ரொடியூசரே டைரக்டர் வேறாரு ஹீரோ வேற ரெண்டு ஹீரோ அப்ப அந்த படத்தோடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது ஒரே டயரக்டர் ஒரே அவரே ஹீரோ அவரே பிடிச்சபோது அந்த படத்தில் மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது அந்த படத்தை வெளியீஸ் போக கஷ்டமா இருக்குது ஒன்றும் இல்லை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறாம் எங்கள் சங்கம் தான் சென்சார் கேள்ஸ் கொடுத்துருக்கு இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும் அடுத்த யோகி பாப்பா படம் ஸ்டூடியில் வந்து ஸ்கூலுன்னு இந்த வெள்ளி மேலே கொடுப்பா காலை என்ன காரணம் ரெண்டு நாளைக்கு முன்னே யோகி பாப்பை நடிச்ச படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான் ஏதோ சொன்னால் தான் உங்களுக்கு பெரிய சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் என் மாதிரி சாப்பிட்றதா தான் நான் சொல்ல வரேன் என்ன காரணம்னா ஸ்கூலுன்னு படம் முந்தானாள் ஸ்டூடியில் நிப்பாட்டாங்க ஏன்னா புலீசர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்கார் அதே புலீசர் வந்து டேரெக்டர் ஒன்றில் டேரெக்டாக இருக்கிறான் அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தானு இதுமாரி நீங்கள் வந்து டேரக்ட் உள்ளே இருக்கீங்க நீங்கள் வந்து சிறு படத்தை சங்கத்தில் இருக்கனால இந்த படத்தை நாங்கள் ஒத்துழைக்கி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரே பண்ண பையன் ஃபோன் பண்ணுறாங்க உண்மை நான் சொல்லி ஆகணும் சார் உங்களுக்காக சொல்கிறேன் உடனே நான் சொன்னேன் என்ன பண்ண இல்லை சார் நாங்கள் ஆனால் இல்லை அப்படின்னு கூட நான் எடுப்பேன் அந்த பேர் வந்து ஒன்றா தான் சினிமா இருந்தால் உருப்பிடும் இல்லை எல்லா பேரிலும் ஏமாத்தி அப்படியே இருப்பானுங்க ஒரு பிரியாணிக்குலாம் அலையிறானுங்க ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே சூட்டி நடக்கிறதெல்லாம் போய் இது பண்ணுறாங்க கட்டு கொஞ்சம் இது பண்ணுங்க கட்டி வாங்குகிறானுங்க எங்கேப்பா உங்களுக்கு தான் இருக்குது நல்லா எடுத்துங்க ஆட்டி இவர்தான் மோகன மகேந்திரன் இவன் போய் தான் நிப்பாடி இருக்கான் எட்டு பேர் அடுத்தது நாராயணமூர்த்தி இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் இவனுங்களாம் சினிமாவுக்கு விசக்கிருமிகள் சாவ கேடுகள் கருப்பையா என்ற ராகுல் இவன் இதெல்லாம் தெளிவா எடுத்துங்க இதெல்லாம் நீங்க போட்டிங்கன்னா தான் சினிமா உருப்படும் இனி சிறு படம் இல்லை நீங்க ஆயிரம் யூனியன் வந்துருச்சுங்க ஆயிரம் கால அரசியல் வந்துருச்சுங்க ஆரோக்கியம் இல்லையா இந்தியாவில உள்ள நூத்தி நாற்பது கோட்டி போன் இருக்கு அவங்களாம் மீடியா இல்லையா அவங்களாம் பத்தி இல்லையா இவங்களுக்கு மட்டும்தான் சங்கம் இருக்கா சொல்லுங்க நீங்க எத்தனை சங்கம் இருக்கு எத்தனை அரசியல் இருக்கு நீங்க ஆயிரம் அரசியல் இருக்கு ஆனா இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் யோகி பாப்புக்கு அந்த படத்தை பாட்டுறாங்க அந்த படம் பூமியை நினைச்சிருக்கு அந்த படத்துல நீ இவன்மாரி வெங்கடேஷ் இவன் தான் எல்லோரும் பொருள்மே சொல்கிறானான் அப்போ நீ ஆம்பளையாக இருந்தால் நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா என்னோடய சங்கத்தில் சிறுபான்தார் உள்ள நேரடியாண்டபோது அந்த திருவள்ளுவர்ல இருந்துச்சு அதே வளர்ச்சி கே கே நகரோ இந்த இல்லை இது சாரிகள் நடிச்சதுனால ஓட ஓட அடிச்சிருப்போம் என்ன காரணம் நாங்கள் எவ்வளோக்கோ பயப்படாமல் சங்கம் நடத்திட்டுருக்கோம் அது நான் இருக்கிற சங்கம் வந்து கே கே நகர் வெஸ்ட்டாக வச்சுருக்கேன் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் உன்னோட கூட பார்த்து போகிறேன் அப்படி இருக்கிற ஒரு படத்தில் ஒரு புருஷன் பாட்டியிருக்கான் யார் காரணம் ஏன் ஏமாத்துங்க இன்னைக்கு தமிழே தெரியாமல் இன்றைக்கி யாருக்கே வெளியே படம் எடுத்து வந்து இன்றைக்கி பெருசாக வச்சுருக்காரு அதுக்கு நான் சொன்ன ஓப்பனேன் சார் நீங்கள் படம் எடுத்துருக்கீங்க எந்த பிரச்சனையும் இல்லை படம் நல்லாயிருக்கு நீங்கள் ஒரு ஃப்ரெஷ்மீட் வைங்க ஒரு பொறுமோஸ் பண்ணுங்கள் உங்களை படத்தை பார்த்து நாலு பேர் வாங்க வருவாங்க எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது நீங்கள் காப்பாற்ற ஓகே சார் சொன்னா சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு நேரம் வச்சு இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணிக்காரு இதுக்கு மேலே சினிமா என்னங்க வேணும் அவர் நேரம் இருந்தாலும் சேச்சாரே இன்னொருத்தவர் பேர் ஏமாத்தி பதில் இந்த படத்துக்கு வெளியே வருமா நீங்கள் இப்போ ஆடியை நடத்த முடியுமா சினிமா ஏமாத்தாம வரைக்கும் சினிமா உருப்படும் சினிமாவில் இருந்து சில இசை கருமிகள் இந்த மீதை பண்ணுற எவனுமே முன்னேற முடியாது மீண்டும் ஒரு மேக படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் எங்கள் சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோலோடு சொன்ன உயிர் காப்போம் நன்றி வணக்கம் தேங்க் யூ சார் விட் you for sharing ஷேரிங் ஆல் details here thank தேங்க் யூ சார் you ஸோ மச் thank you